Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Instagram ஓட password மறந்து போச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது, எப்படி நம்ம மறந்து போன Instagram பாஸ்வேர்டை recovery பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு எந்த ஒரு ஆப்புமே நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து நம்ம Instagram இல் என்ன password போட்டிருக்கோங்கிறத நம்ம விசிபிளாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட இன்ஸ்டா பாஸ்வேர்டை பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மொபைலில் இருக்க செட்டிங்ஸ் ஆப்ஷனை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா கூகுள் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லார் மொபைல்லையுமே இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா மேலே சர்ச் பாரில் சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஆல் சர்வீஸ் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிட்டு கீழே ஆட்டோஃபில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி மூணு ஆப்ஷன் வரும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்கிற ஆட்டோஃபில் வித் கூகுள் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். இதில் தேர்ட் ஒன்று இருக்கிற கூகுள் பாஸ்வேர்ட் மேனேஜருங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதில் தான் நீங்கள் வந்து உங்களோட Instagram பாஸ்வேர்டை வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், நீங்கள் என்ன பாஸ்வேர்டு போட்டிருக்கீங்கிறத. இல்லை நீங்கள் ஃபேஸ்புக்கோட பாஸ்வேர்டையும் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் மொபைலில் என்ன ஆப் வச்சுருக்கீங்களோ அந்த ஆப்புக்கு என்ன பாஸ்வேர்டு போட்டிருக்கீங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா இதில் போய் நீங்கள் என்ன பாஸ்வேர்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் லைவாகவே பார்த்துக்க முடியும். ஸோ அதுக்கான ஆப்ஷன் தான் இது. இப்போ நான் என்னோட Instagram பாஸ்வேர்டை மட்டும்தான் நான் தெரிஞ்சுக்கணும். அதனால Instagram அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே என்னோட மொபைலில் நான் ரெண்டு Instagram வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் ரெண்டு ஐடியுமே இங்கே காட்டுது. ஸோ மேலே வந்து நம்மளோட யூசர் நேம், அதாவது Instagram ஓட யூசர் நேம் இருக்குது. கீழே வந்து நம்மளோட பாஸ்வேர்டு இருக்குது. ஸோ அதாவது டாட் டாட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளோட பாஸ்வேர்டு. பக்கத்தில் ஒரு கண் ஐக்கான் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம என்ன பாஸ்வேர்ட் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது விசிபிளாக உங்களால் பார்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி தான் என்னோட ரெண்டு Instagramலேயுமே என்னால் செக் பண்ணிக்க முடியும். இப்போ இப்போ வந்து ரெண்டு நான் Instagram வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டுமே எனக்கு ரெண்டில் ஒன்று எனக்கு வேண்டாம் அப்படின்னா அந்த வேண்டாங்கிற Instagram ஐ டெலிட் அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் இங்கேயே டெலிட் பண்ணிக்க முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ட்ரிக் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி புத்தம் புது வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.